ஐயோ ஐயோ ஐயோ
பாஸ், போனியர் கம்பெனி ஷேர்ஸ் எல்லாம் சீப்பா வருது, அதெல்லாம் வாங்கிடலாமா?
ஐயோ, வாங்கிடு வாங்கிடு, எல்லாத்தையும் வாங்கிடு. ஐயோ ஐயோ, ஓணும் எனக்கு நல்லா ஓணும். யார் அந்த பொண்ணு? நான் ஏன் அவ பின்னால சுத்தினேன்? திடீர்னு எனக்கு என்ன வந்துச்சு?
அவளுக்கு எந்த பாஷை பேசினாலும் புரியல. ஒரு நாளைக்கு பார்த்தா சைனி மாதிரி இருக்கா, ஒரு நாளைக்கு தாய் மாதிரி இருக்கா, ஒரு நாளைக்கு ஆய் மாதிரி இருக்கா. ஐயோ, அவ பின்னால நாயப்பா சுத்தின. பொம்பளைக்கு பின்னால சுத்துறதுக்கு தான் நம்ம ஊர்ல பல பேர் இருக்கானே, எனக்கு எந்த வேலை? சே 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 சே. இனிமே அந்த பொண்ணை பார்க்க கூடாது, பார்த்தாலும் பேசக்கூடாது. மூஞ்சி அந்த பக்கத்துல வெளுக்குன்னு திரும்பிக்கிட்டு ஐயோ என்னடா அது, காலில் அடிபட்டா தலையில வலிக்குது. பாலா கொஞ்சம் தலையப்படி தலையப்படுறா கொஞ்சம் முள்ளு. என்னடா பாலா, உன் கை குக்கும்பர் மாதிரி சில்லுன்னு இருக்குதே. என்னடா அது, உன்னை பார்த்தா அவ்வளவு மாதிரியே இருக்குது. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், நீ புடவை கட்டிட்டு இருக்கா. இல்ல இல்ல, அந்த பொண்ணு புடவை கட்டிட்டு இருக்கா. என்னடா இது, எனக்கு என்னமோ ஆகி போச்சு. போலீஸை கூப்பிடுறா. இல்ல இல்ல, டாக்டரை கூப்பிடு. இந்த பொண்ணு நீ தானே?
நான் நானே தான்.
ஐயோ, நீ என்ன தமிழ்ல பேசுற?
தமிழ் பொண்ணு தமிழ்ல தானே பேசுவா.
நான் கேட்டதுக்கெல்லாம் நீ பதிலே சொல்லலையே.
நீங்க தமிழ்ல கேட்கலையே.
ஓ, என்னுடைய மிஸ்டேக் தான். உன் பேர் என்ன?
Manju.
Manju, nice name.
Thank you.
இத ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பாத்தியா, ஆனக்காலுக்கு பூட்ஸ் போட்ட மாதிரி எவ்வளவு பெரிய பேண்டேஜ். எல்லாம் உன்னால தான்.
என்னால ஒண்ணு இல்லை. வழியில போற பொண்ணுங்கள்லாம் பார்த்து ஈ நெளிச்சா இப்படித்தான் ஆகும்.
நோ நோ நோ, அப்பா காட், நான் எந்த பொண்ணு பார்த்து அப்படி செஞ்சதில்லை. முதல் தடவை உன்கிட்ட தான் செஞ்சேன். ஓ, நான் ஃப்ரீ பேர்ட் மாதிரி உலகம் பூரா சுத்தினே இருப்பேன். என்னை கொண்டு வந்து ரூம்ல அடைச்சு போட்டாங்க.
கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
நீ என்ன செய்வ? என்ன தோல்ல தூக்கிட்டு போவியா?
அவசியம் ஏற்பட்டா இடுப்புல கூட தூக்கிட்டு.
புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி. புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி.
You.